ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. இன்றைக்கி கார்ட்டூன் வீடியோவில் 2 வீடியோ போடலை. காரணம் என்னென்னா, பாப்பாவுக்கு யூனிஃபார்ம் வாங்குறதுக்காக ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அப்புறம் அப்பாவும் கண்ணு செக் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் போக வேண்டியிருந்தது, வர சொல்லியிருந்தாங்க. அதனால் அங்கேயே அவங்களையும் கூப்பிட்டு போயிட்டு பாப்பாவுக்கும் யூனிஃபார்ம் வாங்க வந்திருந்தேன். ஆல்ரெடி ஒரு நாள் வாங்க வந்திருந்தோம். அப்போது வந்து சைஸ் வந்து செட் ஆகலை. 24 சைஸ் பாப்பாவுக்கு ரொம்ப பெருசாக இருந்தது. அதனால் சரி 22 சைஸில் வேணும்னு சொல்லிட்டு போயிருந்தது. ஆனால் ஒரு வாரமாக ரொம்ப மழையாக இருந்ததுனால வந்து மறுபடியும் வாங்க முடியல யூனிஃபார்ம். அவங்க ஸ்டிச் பண்ணிட்டோம் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து மழையாக இருந்ததுனால வந்து பாப்பாவை கூப்பிட்டு வந்து அவளை போட்டு பார்த்து தான் செக் பண்ணணும் வேறு. அதனால வேறு மழையில் அவளை எங்கே அழைச்சிட்டு வர்றதுன்னு சொல்லிட்டு நான் வரல. பாப்பா வந்த உடனே ஸ்கூலில் இங்கே விளையாடுற இடம் இருந்தது, நேராக ஓடி போயிட்டாங்க. அதனால் சரின்ட்டு அவளுக்கு கொஞ்சம் நேரம் ஆட்டி விட்டுட்டு இருந்தேன். அம்மா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்னு கெஞ்சிக்கிட்டே இருந்தா. அதனால சரி பிள்ளை ஆசைப்படுறாளேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் ஆட்டி விட்டுட்டு அவள் விளையாடிட்டு இருந்தா. அப்புறம் போயிட்டு யூனிஃபார்ம் வாங்குறதுக்கு போனோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா யூனிஃபார்ம் வந்து நிறைய ஸ்கூல் ஓப்பன் ஆகுற டேஸ்னதும் கொஞ்சம் அதிகமான பேர் வாங்குறதுக்கு வந்தாங்க. அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் பாப்பாவுக்கு யூனிஃபார்ம் கொடுத்தாங்க. போட்டு பார்த்தேன். போட்டு பார்த்தது கரெக்டாக இருந்த மாதிரி இருந்து ஓரளவுக்கு பாப்பாவுக்கு நல்லா இருந்துச்சு யூனிஃபார்ம். முன்னாடி உள்ள சைஸ் வந்து நல்லா பெருசாக இருந்தது. அது போட்டாலும் நல்லாவே இருக்காது. அதனால கொஞ்சம் வேறு சைஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்ததுனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுபடி வேறு ஒரு வாரம் கழித்து வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே சைனெல்லாம் வாங்கிட்டு அனுப்பியிருந்தாங்க. 2 ட்ரெஸ் கொடுத்தாங்க. ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸு, அப்புறம் சாக்ஸ்லாம் வந்து அப்புறம் நாங்கள் தருவோம் அப்படின்னு இருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு யூனிஃபார்ம் வாங்கிட்டு மறுபடியும் கிளம்பிட்டோம். கிளம்பி வரும்போது மறுபடியும் அம்மா இன்னும் கொஞ்சம் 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 விளையாடுவோமா கொஞ்சம் விளையாடுவோமான்னா, அம்மாவுக்கு வேலை இருக்குது மக்களே போகணும் அப்படின்னா, இல்லைம்மா கொஞ்சம்மா கொஞ்சம்மா ப்ளீஸ்மா அப்படின்னுட்டு இருந்தா. அந்தால சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் 2 வாரம் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தோம். விளையாடிட்டு அப்புறமா அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். வந்து அப்பாவும் ஹாஸ்பிட்டலில் கண்ணுக்காக விட்டுட்டு போயிருந்தேன். அவங்களுக்கும் டாக்டர் வர கொஞ்சம் டைம் ஆகும், வெயிட் பண்ணுங்கன்னு இருந்தாங்க. நாங்கள் போகவும் தான் டாக்டர் வந்தாங்க. ஸோ அதனால் அவங்களையும் செக்கப் பண்ணி கூப்பிட்டுட்டு அப்புறம் பாப்பாவுக்கு ஷூலாம் வாங்க வேண்டியிருந்தது, வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் மக்களே. அதனால தான் வீடியோ பண்ண லேட் ஆயிடுச்சு.